மனம் உருகி வாத்தான் மட்டும் கூப்பிடுங்க, வேறு எதுவும் வேணாம். ஆத்தா இந்த மயன் ஏழை மயன் இந்த தாயை தேடி வந்திருக்கேன், எனக்கு நல்ல வாக்கு கொடுத்தான்னு கூப்பிடுங்க. உங்கள் மனசில் உள்ளது பூரா ஒப்பிச்சிடுறேன் எங்கள் அம்மா. ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி இந்த மயனுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வனே பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, துன்பமே வாழ்க்கை. என் பிள்ளை வந்து உட்காந்துருக்கு யாருனால எதுனால? ஆத்தா ஈஸ்வரி எனக்கு தெரியாது, உனக்கு தெரியும். என் தாய் சத்தியவா கட்டுப்பட்டு வரணும். அந்த மயனுக்கு என்ன பிரச்சனை? வாழ்க்கையில் துன்பம்னு சொல்லுது மயன். வாய் விட்டு கூப்பிடுங்கப்பா. ஆத்தா ஈஸ்வரி வாத்தான்னு கூப்பிடுங்க.
ஆத்தா அம்மா
ஆத்தா ஈஸ்வரி என் பிள்ளை கஷ்டம் தீரணும். ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கி வா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வா.
அம்மா தாய்
ஏன் அந்த மயனை காக்க வைக்காத? அந்த மயன் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கு. ஆத்தா ஈஸ்வரி உன் குரலை கேட்க வந்த மயனுக்கு ஓடி வரணும்.
ஆத்தா அம்மா சொல்லுங்க ஆத்தா,
தாத்தா என்னை பெத்த மறந்துச்சு வாத்தா. என்ன தா வாத்தா தாய் வாங்க, என்னை பெத்த அம்மா வாங்க. ஆத்தா ஈஸ்வரி வா. அந்த மயனுக்கு என்ன பிரச்சனை?
வந்து சொல்லுங்கம்மா ஆத்தா.
தீராத பிரச்சனை தீர்க்க வரணும். எங்க அம்மா சொன்னது சொன்ன வாக்குக்கு வரணும். ஆத்தா ஈஸ்வரி கட்டா ஊத்தரித்தா உன்னால முடியாத கட்டு எதுவுமே இல்லை இந்த இடத்துல. ஆத்தா ஈஸ்வரி வாத்தா, என்னை பெத்த அம்மா உள்ள உருகி வா. அந்த மயனுக்கு இன்னுமே அந்த மயனுக்கு வயசு இருக்காத்தா? ஏத்தா இங்கே உட்காந்து நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற? எல்லாருமே என் பிள்ளைய வேடிக்கை பார்த்துட்டாங்க, நீ பார்க்கக்கூடாது. நீ தாயா இருந்து நீ பார்க்கக்கூடாது. எழுந்திரிச்சு வாத்தா. இப்ப இல்லப்பா, உன் இளம வயசுல ஒரு அரசனோட வம்பு வந்துச்சு ஞாபகம் இருக்கா?
ம் ம் ம்
நீ படிக்கிற காலத்துல ஒரு அரசனோட மனஸ்தா வந்துச்சு ஞாபகம் இருக்கா?
ம் இல்லை, அந்த அளவுக்கு இல்லை, தெரியாம.
சரிப்பா, சரியா, அது ஒரு காரணம்.
ம் ம் ம்
சரியா, உன் குடும்பத்துல நீ பிறந்ததுல இருந்தே துன்பம் இருந்தே அந்த மனையில.
ம்
இன்பம்னா என்னன்னு கேட்குற அளவுக்குத்தே உன் குடும்பத்துல இருந்த.
ம்
எல்லாரும் சந்தோஷமா இருந்தாலும் நீ ஒரு பக்கம் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்ப.
ம்
மனசுல ஏன் எதுக்குன்னே தெரியாம இருந்த.
ஆமாம். ம்
சரியா, கூட பிறந்தவங்க பெத்தவங்க எல்லாருமே உன்னைய கை கழுவி விட்டாங்க. உண்மையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம் கை கழுவி விட்டுட்டா என்னமோ. ஆனா நீ வந்து வாயை திறந்து பேசாததே அவங்களுக்கு பொல்லா கோவப்படுவாங்க. உண்மையா?
ஆமாம்
பதிலே சொல்ல மாட்டேன் அப்படின்றப்ப ஆதங்கமா பேசுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ம் ஏன் இப்படி இருக்கேன், கேட்கறது பதில் சொல்றேனா அப்படின்னு.
ம் என்ன என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்கம்மா.
சரியா, வாழ் சொல்லுப்பா. கையை கழுவிட்டாங்க.
ம் கண்டிப்பாக.
சரியா, எல்லாருமே கையை கழுவி நடு தெருவில் இன்னைக்கு அடுத்த வேலை அன்னத்துக்கு வழி இல்லாம இங்க வந்து நிக்கிறப்பா. உண்மையா?
உண்மையோ உண்மை, கண்டிப்பாக உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ம் இன்னைக்கு அடுத்த வேளை உட்கார்ற இடமும் குடியும் இல்லை.
உணவுக்கு இல்லை. ம் இல்லை.
சரியா, நடு தெரு திருவோடு எடுக்காத ஒண்ணுதே உன் சாதகம்.
ஆமாம், அது ஒன்று தான்.
நீ திருவோடு உன் சாதகத்துக்கே நீ திருவோடுதே எடுத்திருக்கணும்.
ஆமாம் ஆமாம்,
நீ பிறக்கிறப்ப சாதகத்திலே சொன்ன வார்த்தை, நீ திருவோடு எடுக்கிற சாதகந்தே உன் சாதகம்.
கண்டிப்பாக. ம்
சன்னியாசி சாதகம் உன் சாதகம்.
ம் ம் ம்
சரியா, நீ ஒரு சன்னியாசி நிலையில தான் இருக்கணும்.
ம்
நீ வந்து மனுஷனை நம்புறத விட தெய்வத்திட்ட முறையிட்டுக்கிட்டே இருப்ப.
சரியா?
ம்.
ஏன் என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கு, நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்சு இந்த கலியுகத்தில் நான் மனுஷனா பிறந்ததுக்கு எதுவுமே இல்லாமல் போயிடுச்சேன்னு மன வலி வேதனை.
ம். ம்.
என்னை அப்பான்னு கூப்பிட பிள்ளை இல்லை, என்னை அரவணைக்க மனைவி இல்லை, என்னை தாங்கி பிடிக்க தாய் இல்லை.
ஆமாம், கூட பொறுப்பு ஒன்றுமே இல்லை.
கூட பிறந்ததெல்லாம் நாயா கூட உன்னை மதிக்காதுங்க.
எஸ்.
வந்தா வந்தா எப்போ எழுந்துச்சு வெளியில போவேன்னு நினைக்கிறாப்பா.
கண்டிப்பாம்மா, உண்மை உண்மை, நூற்றுக்கு
ம் வந்தா எப்போ எழுந்துச்சு வெளியில போவேன் அப்படின்ற எங்க நம்மகிட்ட வந்து ஒட்டிக்கிருவேணான்னு பயப்படுவாங்க.
ஆமாம்மா, உண்மை
யாரையும் யாரும் வந்து நாலு வார்த்தைக்கு மேலே அஞ்சாவது வார்த்தை உன்ட்ட அன்பை யாருமே பேசுனதே கிடையாது. நீ என்ன நிலையில இருக்கேன்னு கூட கேட்க மாட்டாங்க.
உண்மை உண்மை. என்ன பண்ணுன்னு கூட கேட்டது
என்ன பண்ற, இருக்கியா, சாப்பிடுவியா, குடியிருக்கா, எதுவுமே கேட்கல.
இல்லை இல்லை இல்லை.
நிராகதியா இன்னைக்கு நிக்கிற மயன்.
ஆமாம்மா ஆமாம்மா
சரியா? இன்னைக்கு எதுவுமே இல்லாம இன்னைக்கு அடுத்து நம்மளுக்கு முடியலைன்னா யார் தூக்கி போடுவான்னு தெரியாம என் பிள்ளை உள்ள உருகி போய் நிற்கிது.
ஆமாம்மா
இன்னைக்கு பனிக்கட்டி மாதிரி என் பிள்ளை மனசு அப்படியே கலங்குது. அடுத்து முடியலைன்னு தலை சாய்ச்ச படுத்தா யார் மடியில படுக்கிறது, யார் நம்மளுக்கு தஞ்சம் கொடுப்பா, யார்கிட்ட போய் நம்ம வாழுவோம்? நம்ம இருக்கிறப்பே நல்ல நிலைமையிலே இருக்கப்பே ஒரு மருந்தையோ மயத்தை வாங்கி சாப்பிட்டு படுத்துறணும்.
ஆமாம்மா. இப்போ அந்த அளவுக்கு விரக்தி வந்துருச்சாம்மா. உண்மைதாம்மா.
ம் ம் படுத்துறணும்.
என்ன யாரும் இல்லைன்னா வாழ்க்கை ரொம்ப
நீட்டி நிமிந்து வந்து யாருக்கு பாரம் இல்லாமல் நம்ம ஒரு விஷத்தை வாங்கி சாப்பிட்டு நீட்டி நிமிந்து படுத்துறணும்.
அந்த அளவுக்கு வந்துருக்குமா இருக்கு மனசு இப்போ வந்திருக்குமா.
ம் மனசுல வந்து அதை அப்படியே வலி தாங்க முடியாத வலி வேதனை.
உண்மைதான். ம்.
என் பிள்ளைக்கு விஷத்தை தவிர நமக்கு நீ எது இருக்குன்னு கேட்டிருக்க. நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்சு போன ஜென்மத்துல செஞ்சினா இந்த ஜென்மத்துல செஞ்சினான்னு தெரியல.
ஆமாம்மா, அதையும் கேட்டிருக்கேன், அந்த கேள்வியும் கேட்டிருக்கேன்.
சரியா? எந்த ஜென்மத்துல நான் செஞ்சேன்னு எனக்கு தெரியல. அரச புரசலா நீ படிக்கிற காலத்துல ஒரு கன்னி உன் மேல ஆசைப்பட்டுச்சு, ஞாபகம் இருக்கா?
படிக்கிற காலத்துல
ஒரு கன்னி உன்னை விரும்பிச்சேப்பா, ஞாபகம் இருக்கா இல்லையா?
இல்லைம்மா, அதெல்லாம் மறந்து போச்சு.
சரி, சரியா?
ஆ சரி. ஆ ஆ. ம்.
ஒரு கன்னி விரும்பிச்சு, அது உண்மை, அது அழியா அழிக்கவே முடியாத உண்மை.
ம். ம்.
சரியாப்பா?
ம். ம்.
நீ சொன்னாலும் சொல்லாட்டி அது உண்மை, சத்திய வாக்கு.
சரி சரி சரி.
சரியா? இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டு விலகி எல்லாத்தையும் விட்டு உதறிட்டு ஒரு சன்னியாசி மாதிரியே வந்துட்டேமேன்றதே மனவலி.
ஆமாம்மா.
ம் என்ன பண்றது, யார்கிட்ட போனா நம்மளுக்கு தீர்வு, எங்க போனா நம்ம நிம்மதியா இருக்கலாம், நம்ம கை கால் இருக்க வரையும் தான் உழைக்க முடியும், அதுக்கு பின்னாடி நம்ம நிலைமை என்னன்னு கேட்குறப்பா.
ம். ம். கண்டிப்பா. ஆமாம்மா.
ஒன்று கூட கூட பிறந்த இடத்துல இருந்து நீ ஒரு கை அகல துணியோ ஒரு பொருளோ ஒரு சொத்தோ எதுவுமே உனக்கு கொடுக்கல.
ம். ம். இல்லை.
தாய் தப்பன் பிறந்த இடத்துல இருந்து உனக்குன்னு ஒரு காச்செண்டு நிலம் கூட அவங்க கொடுக்கல.
ஆனா என் தம்பி என்ன ஏமாத்திருக்கிறது உண்மையா தெரியுதா?
உண்மைதேப்பா, எதையுமே கொடுக்கலைன்னு சொல்லிட்டீல.
ம், என் தம்பிய எங்க அப்பா அம்மா ஒரே வாரத்தில் சொல்லிட்டீங்க, உண்மைதான்.
ம்
எதுவுமே கூட சொல்லவே இல்லை, இது வரைக்கும் சொல்லலை, இருக்குன்னு சொல்லலையே.
எதுவுமே இல்லை. நீ யாரோன்னு நினைக்கிறாங்க.
ஆ சொன்னா நான் கேட்டிருக்கேன்.
உன்னைய வந்து பெ நீனும் கூட பிறந்த ரத்தம்னு அவளுக்கு ஒரு நாள் கூட துடிச்சதே இல்லை.
அந்த அந்த இது இல்லை.
உன்னைய தேடி பார்த்ததும் இல்லை, நீ அவளை தேடி போகவும் விருப்பப்பட மாட்டே. ஏதோ ஏதோ எங்கனையோ நம்ம பொழைச்சிக்கிறோம், கை கால் இருக்க வரை நம்ம உழைச்சி பொழைச்சி சாப்பிடுவோம்.
இல்லை, நான் வெளியில எங்கேயோ அப்படியே ஒண்டிக்கிட்டு இருக்கேன். ஆமாமா. ஆமா.
அதுக்கு முன்னாடி நம் நமக்கு படைச்ச இறைவன் இருக்கே, அவன் நம்மளை எங்கனையோ கொண்டு போய் சேர்க்கட்டும்னு நினச்சிட்டேன்.
ம்.
உண்மையாப்பா?
எல்லாம் இறைவன் அடியில போட்டுட்டேன். இப்ப அவர் தான் வழி நடத்துறாரு.
ம் இறைவன் கிட்ட போட்டுட்டு காலடியில பாதத்துல வச்சுட்டேன்.
அம்மாவாகட்டும், சிவனாகட்டும். ஆமாமா. ஆமாமா.
இனிமேல் யாரும் இல்லை, இனிமேல் நம்ம பிறந்த இடமும் இல்லை, நம்மளை அரவணைக்க தாயும் இல்லை.
சரணாகதி ஆயிட்டேன் இறைவன் பாதத்துல.
இன்னைக்கு என்ன பண்றது கடவுளே நீயே கேதி.
ம்.
நல்லா இருக்கிறப்ப கை கால் சௌரியத்தோட இருக்கிறப்ப என் ஆயுசு பிரியணும்னு இருக்கு.
உண்ம. உண்ம, உண்ம.
உண்மையா? நான் படுக்கக்கூடாது, நல்லா உழைச்சிக்கிட்டு இருக்கிறப்பயே இருந்தமா தூங்குனமா காலையில் நம்ம உயிர் பிரிஞ்சிருச்சுன்னு எல்லாருக்கும் தெரியணும்.
ஆஹ. வழியே இல்லம்மா. ஆமாம்மா. அதுதாம்மா நான் டெய்லியே வேண்டுவேன். அனாயாசேன மரணம் அப்படின்னு தான் வேண்டுவேன்.
ம் என்னுடைய மரணம் வந்து யாருக்கும் துன்பமாகவும் துயரமாக இருக்கக்கூடாது.
உண்ம.
என்னுடைய மரணத்தை நினச்சி ஒவ்வொரு நிமிஷமும் என் அடிவயிறு என் மனசு நெஞ்சு பத்தி எரியுது.
ஆமாம்மா.
ஏன் இந்த வாழ்க்கை நம்ம வாழ்ந்தோம் வாழ்ந்தோம்னு அப்படியே தலையை சுற்றுற அளவுக்கு இப்போ வந்து யோசிச்சுக்கிட்டு இப்போ வந்து ஏன் அந்த வாழ்க்கையை விட்டோம், நமக்குன்னு ஒரு குழந்தை குடும்பம்னு இல்லாமல் போயிட்டோமே, இன்னைக்கு நம்ம சம்பாரிச்சு நம்மளுக்கு அனாதையாக தெருவில் நிற்கிறேமேன்னு இந்த மயனுடைய மனசு அப்படியே ரத்த கண்ணீரேப்பா வருது.
ரத்த கண்ணீர் தான். இப்ப வரும்போது கூட தம்பி போயிட்டு வரேன்னு சொல்றான். அவன் என்ன கவனிக்கவே இல்ல. சரி போடான்ற மாரி தான் இருந்தான். இப்ப அங்கேருந்து தான் நான் வரேன் தம்பி வீட்ல இருந்து தான்.
அதைத்தேனப்பா சொல்றேன், எப்படா நீ வெளியே ஏறுவேன்டே எதிர்பார்த்தாங்கன்னு சொல்லி உன்னை ஒரு நாளைக்கு மேலே மறுநாள் இரு வைன்னு சொல்றதுக்கு வார்த்தை இல்லைப்பா.
ஆமாம்மா. அவங்க இருக்கும். ஆ, ஆ. சரி. ம். ம், ம்.
ஏதோ விருந்தாடி வந்தியா பிறப்டியா போயிட்டு வா, அவ்வளோதான், பேச்சு இல்லை.
ம். ம், ம்.
திரும்பி அந்த இடத்துக்கு இனிமேல் போகவே கூடாதுன்னு நினச்சி இந்த உள்ளம் சொல்லி வந்த உண்மையா?
உண்மை. இனி அவங்க மூஞ்சிய பார்க்கவே வேண்டாம். கரெக்ட்டா அம்மா சொன்ன.
இனிமேல் நம்மளுடைய ஆயுசு வந்து நம்மளை வந்து அவங்க பார்க்கக்கூடாது, சந்திக்கக்கூடாது, எங்கே போனேன் இருக்கேனா செத்து போயிட்டேனான்னு கூட அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டேன்.
ஆ. ம், ம்.
அந்த இடத்த விட்டு வர்றப்ப என் பிள்ளை ஒரு கண்ணீரை ஒரு சொட்டை கீழே விட்டுட்டு வந்தியா?
வந்தேன். இந்த மாரி ஒரு உறவு இருந்தா என்ன, இனிமே நான் போனா அவங்க மூஞ்சிய பார்க்கக்கூடாது. ஒண்ணு என்ன வெளியில நல்ல வாழ்க்கைய குடுத்து எங்கேயாவது செட்டில் பண்ணிடு.
ம் ம்
இல்ல என்ன மேல தூக்கி ரெண்டு தான் கேட்டிருக்கேன் நான் அம்மாகிட்ட.
இனிமேல் இருக்கிற இடத்துல நிம்மதியாக பத்து ரூபா சம்பாரிச்சு எனக்குன்னு பத்து ரூபா சேர்த்து வச்சுக்கிட்டு நான் இறந்த பின்னாடி அந்த பத்து ரூபாயை எடுத்து அவ மற்றவ தூக்கி போடணும்.
ம். ம்.
யாரும் பார்த்து என்னை தூக்கி போட்டதா இருக்கக்கூடாது. நான் என்ன பாவம் செஞ்சேன்னு இந்த ஜென்மத்திலே அந்த பாவத்தை நான் கழுவிட்டு போறேன்னு சொல்லிட்டேன்.
ஆமா. ம், ம்.
கடவுளே உன் காலடியில் நான் இறக்கி வச்சுட்டு என் பாரத்தை, இந்த உயிரை வந்து நீ வந்து அலக்களிக்காம கூட்டிக்கிட்டு போயிரு, எப்படி படைச்சையோ அப்படியே கூட்டிக்கிட்டு போயிரு.
ம். உண்ம.
நான் என்ன பாவம் செஞ்சேனோ அந்த பாவத்தையில இந்த ஜென்மத்திலே உன் காலடியில் ஒப்படைச்சிட்டேன்னு சொல்லிட்டேப்பா. இனிமேல் எனக்கு வந்து இறப்பு வந்து
என் தம்பி செய்யணும்னு ஆசை இருக்கு. வெளியில வேற எங்கேயும் அனாதையா?
அவன் கொஞ்சம் கூட ரத்த பசம்னே இல்லை, அன்பு அப்படி அண்ணேன்ற உறவுக்கே அவன் வரலையேப்பா.
இல்ல. அந்த மாரி. வரல, வரல, வரல. இது உண்ம, உண்மை உண்மை.
ம் அண்ணன்ற உறவுக்கே அவன் வரலையே, நம்ம கூட பிறந்தவே அனாதையா நிக்கிறேனேன்றது ஒரு துளி வேதனை இல்லை.
வரல வரல.
என்ன பண்ற, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நீ என்ன பண்ணுவ, ஏன் போறேன்னு கேட்க மாட்டேன்ட்டே.
ஏன் போறேன், நான் இங்கே வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லலை.
ம் இங்க இரு.
அப்ப அப்ப அந்த உறவு பந்தத்தை நான் நினைக்கிறது அப்ப தப்புன்றீங்களாம்மா?
ம் ம் ஆமாப்பா, இங்க இரு.
அவங்க
ஏன் அனாதையா போய் கண்ணு கட்டா தூரம் கிடக்கணுமா?
ம்
இங்கன ஒரு வேலையை பார்த்துட்டு இங்கன தாயா பிள்ளையா இருக்கலாம் என்ற சொல்ல வார்த்தை வரல.
இல்லை
வந்தேனா விருந்தாளியா பெறப்பட்டு போகட்டும்.
இல்லை, வீட்டில் இடம் இல்லையே, வெளியில ஹோட்டல்ல இல்லை நான் தங்கிட்டு வரேன். அது உங்களுக்கு தெரியுதாம்மா?
அதை தேப்பா சொல்லு. அவன் தாங்க ஏது வா இருக்கவே வேணாம்னு நினைச்ச மயந்தேனே, உன்னை அந்த இடத்துல இருக்கணும்னு ஒரு துளி நீ விருந்தாடி எதுக்கு போனே, அந்த காரியம் முடிஞ்சதும் பெறப்படுன்னு சொன்ன வார்த்தை அதுவே நடந்தது.
ஆ சரி சரி. ஆ ஆ ஆ ம் உண்மை உண்மை. வந்தேன் வேலையை முடிச்சுட்டு.
சரியா?
ஆ கரெக்ட்.
இனிமேல் வந்து இவங்கள்ட்ட போய் யாசகம் கேட்கறதுக்கு தெரியாத மனுஷன்ட்ட அந்த யாசகத்தை கேட்டு ஒரு வயித்தை கழுவிட்டு சாகலான்னு சொல்லிட்டேன்.
ம் ஆமாம், அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
சொன்னியாப்பா? ம்
இப்படி ஒரு அன்பு பாசம் இல்லாத ஒரு இடத்துல
இப்படி கூட பிறந்தவ இப்படி விஷமா இருப்பான் நான் ஒருபோதும் கனவு வாங்கலை.
ம் காண்டு
சின்ன பிள்ளையில தோல்லை மாறி தூக்கிட்டு திரிவேன்.
தூக்கிட்டு திருவேன், ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கேன், எவ்வளோ பண்ணியிருக்கேன்.
ம் தோல்லை மார்லை தூக்கிட்டு அலைஞ்ச மயன் இன்னைக்கு அவன் வான்னு சொல்லி இருன்னு சொல்லாதப்பா. உன் உடம்புலையும் உன் மனசுலையும் அப்படியே ரத்தமா வந்த கண்ணீர் அப்படியே சொட்டு சொட்டுன்னு வடிச்சுக்கிட்டு வந்தப்பா.
இப்போ கொடுத்த காசு கொடுத்த கூட திருப்பி கேட்டேன், அதெல்லாம் எனக்கு குடும்பத்தில் கொடுத்தா திரும்ப திருப்பி கேட்டால் கிடைக்காதுன்றான். தாசி பேசுனா போலீஸு கம்ப்ளைண்ட் அடிதடின்றான், மிரட்டுறான்.
அவன்கிட்ட எல்லாம் நீ கிட்ட கூட போக முடியாது. உன்னை அவன் உறவாவே நினைக்கலன்னு சொல்லிட்டீல.
நினைக்கல நினைக்கல. ஆமாம், நான் மிரட்டுறான்.
சரியா? உறவாவே நினைக்கலப்பா, நீ யாரோதே ஏன் இங்கே வந்தேன்ற மாதிரித்தே அவன் எண்ணம் போச்சு தவிர ஐயோ நம்ம கூட பிறந்த ரத்தம் இங்கே வந்திருக்கேன்னு நினைக்கல.
ம் ம்
போகும்போது கூட ஏன் போறேன்னு கேட்க மனசு வரல.
இல்லை கேட்கல.
நீ பாட்டுக்கு போ, நான் பாட்டுக்கு இருக்கின்னு இருந்த மயன். சரியா?
பேக் எடுத்துட்டு டாட்டா சொல்லிட்டு நான் வந்தேன். அவன் பாப்பா நீ போனால் போதுண்டான்னு இருந்தான். அப்பா அம்மா சொத்தெல்லாம் அமுக்கிட்டான், ஒன்றுமே கொடுக்கல.
அதத்தேப்பா சொல்றேன், எல்லாமே வச்சுக்கிட்டேன்ப்பா.
நான்
எதுவுமே நீ வந்து அனாதைன்ட்டேன்.
ம்
உனக்கு எதுக்கு சொத்து?
நீ தான் கல்யாணம் இல்லை காட்சி இல்லை அப்படின்றது.
உனக்கு வந்து பொண்டாட்டி இல்லை, பிள்ளை இல்லை, இந்த சொத்தை வச்சு நீ என்ன பண்ண போற?
ம் ம்
இருக்க வரையும் உழைச்சி சாப்பிட்டு சா.
ம் ஓ சரி.
நாங்கள் ஏன் உனக்கு சொத்து கொடுக்கணும்? கேட்க நாதி இல்லை. நீ போய் நிமிர்ந்து நின்று கேட்கறதுக்கு உடம்புல தெம்பு இல்லை.
இல்லை இல்லை,
எனக்கு குடு, சட்டப்படி எனக்கு செல்லும்னு யார்கிட்ட போய் வந்து நீ கேட்கறதுக்கு உடம்புல உடம்புல தெம்பும் இல்லை, தைரியமும் இல்லை, மன உளைச்சலுக்குத்தே ஆளாக்கியிருக்க தவிர தெய்வத்திட்ட வழி, தெய்வம் இருந்தால் வழி விடட்டும்னு சொல்லியிருக்க, தெய்வத்திட்ட ஒப்படைச்சிட்ட.
நான் தான் அஞ்சு பைசா இல்லாத அனாதையாச்ச, போராடுறதுக்கு எனக்கு சக்தி இல்லை. ம் ஆமாம், ஒப்படைச்சேன்.
இந்த நிலையில வந்து என் வாழ்க்கையை இருட்டாக்கி கூட பிறந்தவனே என்னை கண்ணீர் வடிக்க வச்சிட்டேன்.
ம்
தெய்வம்னு ஒன்று இருந்தால் என் ஆயுசுக்குள்ளே அவன் என் காலடியில் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்க. உண்மையா?
கண்டிப்பா.
இது நடந்தே தீரும். உன்னுடைய ஆயுசுக்குள்ள அவனுடைய வலி வேதனை அந்த ஆத்தா ஈஸ்வரி கொடுத்து என் கூட பிறந்தவனை நிராகரியை நிற்க வச்சுட்டேமேன்ற ஒரு வலியையும் வேதனையை அவனை கொடுத்து என் கூட பிறந்தவன் சேர வேண்டியதே நான் தந்திரி.
ம் ம்
நீ அதை சாப் விப்பியோ சாப்பிடுவியோ என்னமோ பண்ணிட்டு பின்னாடி வந்து வச்சிருந்தா எங்களுக்கு ஒப்படை இல்லை, நீ அதை எடுத்துட்டு அதே சாப்பிட்டுட்டு நீ வந்து நல்லடக்கம் ஆயிருன்னு சொல்லியிருக்கான்.
ம் ம்
அந்த நாள் வரும் உன் கண்ணு முன்னாடி.
ம் ம் ம்
ஏன்னா நீ வந்து யாருக்கும் ஒரு துரோகம் செஞ்ச மயம் இல்லை.
ம் ம்.
சரியா? யாருக்கும் ஏமாத்தி சாப்பிட்டதில்லை, யார்ட்டையும் பத்து ரூபா டீ வாங்கி குடிச்ச பாவி இல்லை இன்ன வரைக்கும்.
நேர்மையான வழிதான்.
விவரம் தெரிஞ்ச நாளையிலேருந்து உள்ளத்தை உண்மையா தெய்வத்திட்ட ஒப்படைச்சிருக்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
கையெடுத்து வணங்குற தெய்வமே நீ இருந்தா எனக்கு ஆட்சியா இருக்கணும். இந்த கலியுகத்துல சொல்லியிருக்கா நல்லவளுக்கு காலம் இல்லைன்னு, அது எனக்கு தேனான்னு கேட்ட உண்மையா?
உண்மை உண்மை. எனக்கு தான் இந்த கேள்வி நான் ஒரு தடவை இல்லை பல தடவை கேட்டுருவேன்.
ம் இந்த கலியுகத்துல நேர்மை நியாயமாக நான் நடந்துகிட்டு இருக்க மயனுக்கு இந்த கலியுகத்துல சொல்லுவாங்க நல்லவங்களுக்கு வந்து காலம் இல்லைன்னு சொல்றாங்களே, அது எனக்கு தேனா எனக்கு தேனான்னு கேட்டு கேட்டே அந்த மனசு நொந்து நூலா போயிடுச்சு.
நேர்மையா இருக்கேன்னு டெய்லி ஒரு தடவையாவது கேட்பேன். உண்மைதாம்மா. ஏன் தெரியுமா, நீ என் தம்பி மாதிரி ஆளுக்கு தான் சப்போர்ட் பண்ற, எனக்கு பண்ணலை, நான் நேர்மையா இருக்கேன்னு கேட்டிருக்கேன். உண்மை உண்மை உண்மை.
அப்படி சொல்லி சொல்லி எனக்கு வலி வேதனை இந்த இடத்துக்கு வந்திருக்கப்பா. ஆத்தா உன்னைய பார்த்து உன் குரலை கேட்டு எனக்கு தீர்வு கிடைக்குமான்னு நம்பிக்கையோட இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கி.
ம் ஆமாம்,
என் தாய் சத்தியவா கட்டுப்பட்டவ, இந்த தெய்வத்துடைய சக்தி எனக்கு தெரிஞ்சதே இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கி.
கண்டிப்பா.
எனக்கு நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு. கூடிய விரைவில் கூட பிறந்தவனே கூப்பிட்டு உனக்கு வேண்டிய சொத்தோ பொருளோ இருக்கு வாங்கிக்கடான்னு சொல்லணும்னு தெய்வமே அதை மட்டும் என் உள்ள எப்போ பார்த்தாலும் நினச்சிக்கிட்டு இருக்கு.
ம்
விரக்தி அடைஞ்சு போய் நம்மளை இந்த அனாதையா இருந்து இல்லாத மாதிரி பிச்சைக்கார மாதிரி விட்டேனேன்னு சொல்லி வேதனை பொங்கி எழுதுறப்பா.
ம் ம் ஆமாம்மா.
இந்த தாய்கிட்ட இப்போ நீ என்ன வரத்தை கேட்டு வாங்கி வந்தியோ அந்த வரத்தை கேளு, இந்த தாய் தரீப்பா.
அழாத குறையா வீட்டை விட்டு இறங்கியே வந்திருக்கேன். எனக்கு ஒரு ஏதோ எல்லாரும் மாதிரியும் எனக்கும் ஒரு ஏதோ ஒரு வசதியான வாழ்க்கை கொடு கொடுமான்னு தான் கேட்பேன். நான் வேற ஒன்றும் அவ்வளோ கூட இவ்வளோ கூட கேட்கக்கூடாது ஆண்டவங்கிட்ட.
இந்த தாய்கிட்ட வந்துட்டே இல்லைப்பா, உனக்கு வேண்டிய பொருள், உனக்கு வே உரிமையான பொருளை இந்த தாய் வாங்கி கொடுத்து அவன் வாயிலே சொல்ல வச்சு நீ பிறந்த இடத்துல என் ஆயுசு முடியணும்னு கேட்டிருக்க உண்மையா?
ம் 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 ஆமாம்.
கண்ணு கெட்டாத தூரம் நான் சாகக்கூடாது, அனாதை பணமாக நான் சாகக்கூடாது, நான் எந்த இடத்துல பிறந்தினோ வளர்ந்தினோ அந்த இடத்துல என் உயிர் அடங்கணும்னு சொல்லியிருக்க.
நூற்றுக்கு நூறு நூற்றுக்கு நூறு சத்தியம். உண்மை, நான் நினச்சது உண்மைதான்.
இது மட்டும் நடக்கணும் தான் சொல்லிட்டேன்.
ஆமாம்,
அனாதை பணமாக போயிடக்கூடாது, நான் பிறந்த இடத்துல என் உயிர் அடங்கணும்னு சொல்லியிருக்க. அது சத்தியமா நடக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது சத்தியவாக்கு தாய் பிடிச்சுக்கப்பா.
ஆமாம், தாங்க. ம்
திருச்சியிலிருந்து யூடியூப் பார்த்து வந்திருக்கீங்க, நம்பிக்கையோடு இந்த தாயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் அலைஞ்சு வந்திருக்கீங்க.
ம்
இந்த அம்மா உங்கள் மனசில் உள்ளதை பூரா சொன்னாங்களா?
ஆல்மோஸ்ட் ஆள் சொல்லிட்டாங்க.
ம்
இப்போ இன்னும் சில கேள்வி இருக்கு, அதுக்கான.
சரி, அதை கேட்டுக்கோ.